السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் நபிகளாருடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே இப்ராஹிம் நபியின் இளமை பருவம் என்ற தலைப்பிலே இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் மக்களுக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற இந்த தொடர் பிரச்சாரத்துடைய ஒரு தலைப்பாக இதை நாம் தேர்வு செய்திருக்கிறோம். இந்த தலைப்பு தேர்வு செய்யப்படுவதுடைய நோக்கம் இப்ராஹிம் நபியின் இளமை பருவம். எதை அடிப்படையாக வைத்து இந்த தலைப்பை நாம தேர்ந்தெடுத்தோம் சொன்னா, இன்றைய காலத்தில் வாழக்கூடிய இளைஞர்களுடைய நிலை வந்து மார்க்க தொடர்போடு இருக்கிறதா அல்லது மார்க்கத்துக்கு அப்பாற்பட்ட புறம்பான காரியங்களை செய்கிறார்களா என்பதை பார்க்கும் பொழுது அதில் ஏராளமான இளைஞர்கள் மார்க்க தொடர்பு அற்றவர்களாக, இரையச்சம் இல்லாதவர்களாக, திருமறை குரானோடு தொடர்பு இல்லாதவர்களாக, இந்த உலகத்துடைய வாழ்க்கையில மதிமயங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் நம்மளால பார்க்க முடிகிறது. அதில் யாராவது மாற்று கருத்து சொல்ல முடியுமா? இல்லப்பா, எங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் பள்ளிவாசலுக்கு வந்துருவாங்க, எங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் சமூக சேவைகளில் ஈடுபடுவாங்க, எங்க பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் ஒழுக்கமுள்ளவர்களாக ஒழுக்க சீலர்களாக இருக்கிறார்கள் என்று யாராவது மார்த்தட்டி சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. சில இளைஞர்கள் இருக்கலாம், ஆனால் பெரும்பாலானுடைய அந்த இளைஞருடைய நிலை ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறது. அவனுடைய பாதை போதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, அவனுடைய பாதை செல்போனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, அவனுடைய பாதை காதலை நோக்கி, காம களியாட்டங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, அவனுடைய பாதை வன்முறையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய நிலை ஒழுக்கம் அற்றவர்களாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால தான் இளைஞர்களை நாம் எவ்வாறு வார்த்தெடுப்பது, இளைஞர்களை வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த தலைப்பு என்ன செஞ்சிருக்கிறோம், தேர்வு செஞ்சிருக்கிறோம். சரி, அதுக்கும் இப்ராஹிம் நபிக்கு என்ன சம்பந்தம்?
இளைஞர்களுக்கு இப்ராஹிம் நபிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா சம்பந்தம் இருக்கு. ஏன்னா இப்ராஹிம் நபி இடத்துல நமக்கு எல்லா விஷயத்திலுமே முன்மாதிரி இருக்குது. அவரிடத்துல எந்த விஷயத்துல நமக்கு முன்மாதிரி இல்லை. உண்மையிலேயே குறிப்பா சொல்லணும்னு சொன்னா பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விதத்துல பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்க வேண்டும், அல்லாஹ் நமக்கு வழங்கிய அந்த பிள்ளை செல்வங்களை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதில் இப்ராஹிம் நபி மிகப்பெரிய ரோல் மாடல். சாதாரண விஷயம் நம்ம நினைச்சிட்டு போயிடக்கூடாது. இப்ராஹிம் நபி அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிள்ளை பாக்கியத்தை உடனடியாலாம் கொடுத்துடல. அதுவே ஒரு பெரிய சோதனை. இப்ப நாமெல்லாம் திருமணம் ஆன பிறகு அடுத்தது எதிர்பார்ப்பு என்னதுதான், அல்லாஹ் ஒரு குழந்தையை தந்துட மாட்டானா, அல்லாஹ் ஒரு பிள்ளையை தந்துட மாட்டானா அடுத்ததுதான் எதிர்பார்ப்போம். இப்படிதான் ஒவ்வொரு தம்பதியருடைய நிலையும் இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாடியவர்களுக்கு என்ன செஞ்சிருவான், உடனடியாக கொடுத்துருவான். தன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் லேட்டா கொடுப்பான், இல்லை என்றால் கொடுக்காம கூட இருந்துருவான். இது எல்லாமே அல்லாஹ்வுடைய அவனுடைய கையில இருக்குது. அப்ப இப்ராஹிம் நபி அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குழந்தை பாக்கியத்தை என்ன செய்யல, உடனடியான கொடுத்துடல. ரொம்ப காலம் கழிக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். எப்படி எந்த எது வரைக்கும் பிரார்த்தனை செய்யறாங்க? அவர்கள் கிளப்பருவத்தை அடைகின்ற வரைக்கும் துவா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சொன்னா வயது முதிர்ந்து விட்டது, அப்பவும் துவா செய்யறாங்க. அப்ப அவர்கள் செய்த துவா எப்படி தெரியுமா இருந்தது? அல்லாஹ்விடத்திலே பிள்ளையை கேட்கும் போது கூட எப்படி கேட்டுட்டு இருந்தாங்கன்னு சொன்னா அதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இது எல்லாரும் எல்லாருக்குமே படிப்பினை. அதாவது திருமணம் ஆன பிறகு நாம குழந்தையை கேட்கிறோம், கேட்கும் போது எப்படி கேட்கணுங்கிறது நமக்கு முன்மாதிரி இருக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல, யா அல்லாஹ் எனக்கு ஒரு பிள்ளையத்தா, யா அல்லாஹ் கல்யாணமா இவ்வளவு வருஷமாச்சே எனக்கு நீ பிள்ளையத்தா அப்படின்னு வெறுமனே நம்ம கேட்டுடக்கூடாது. பிள்ளையை நாம் கேட்கும் பொழுதே அதுல கூடுதலாக ஒரு வார்த்தையை சேர்த்து கேட்கணும். யா அல்லாஹ் எனக்கு பிள்ளையத்தா, இரையச்சமுள்ள பிள்ளையத்தா யா அல்லாஹ், நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளையத்தா யா அல்லாஹ், உன்னை வணங்கி வழிபடக்கூடிய பிள்ளையத்தா யா அல்லாஹ். இப்படி நம்ம மனுஷனும் கேட்கணும் என்பதற்கு இப்ராஹிம் நபி நமக்கு ஒரு ரோல் மாடல். முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல நூறுல இருந்து நூத்தி எட்டு வரைக்கும் அல்லாஹ் பேசுகிறான் இப்ராஹிம் நபி வரலாறு. அவங்க எப்படி துவா செய்யறாங்க? ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன். சிம்பிளான வார்த்தை தான். ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், என் இறைவனே எனக்கு வழித்தோன்றலாக நல்லவரை நீ அளிப்பாயாக. கேட்ட பிரார்த்தனை பார்த்தீங்களா? எனக்கு பிள்ளையத்தா, எனக்கு இவ்வளவு காலமா பிள்ளை இல்லதான், அப்படி நீ தந்தாலும் நல்லவரா தாயா அல்லாஹ், எல்லாமே அதுல அடங்கிடும். அப்போ இப்ராஹிம் நபி கேட்கிறாங்க, ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், என் இறைவனே எனக்கு வழித்தோன்றலாக நல்லவரை அளிப்பாயாக என்று இறைஞ்சினார். அல்லாஹ் அதுக்கு பதிலும் கொடுத்தான். எப்படி பதில் கொடுக்குதான்? ஃபபஷ்ஷர்நாஹு பிகுலாமின் ஹலீம், எனவே பொறுமை மிக்க ஒரு குழந்தையை கொண்டு அவருக்கு நாம் நற்செய்தி கூறினோம். அல்லாஹ் என்ன செய்றான்? இவருக்கு பொறுமை மிக்க ஒரு குழந்தையை கூறுவோம் அவரை கொண்டு நற்செய்தி கூறினோம் என்று அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான். உண்மையிலேயே எப்படிப்பட்ட பொறுமையாளர் தெரியுமா? இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த அந்த பிள்ளை என்பது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவுக்கு வளர்த்திருந்தால் அவர்கள் வந்து பொறுமையாளராக இருந்திருக்கிறார்கள், இறைவனுக்கு அஞ்சக்கூடியவராக இருந்திருக்காங்க பாருங்க. அந்த வரலாறு எல்லாமே நமக்கு தெரியும். இப்ராஹிம் நபியுடைய அவர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய மகனான இஸ்மாயில் அவர்களுக்கு வச்ச சோதனை நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பு, அது நமக்கு தெரியும். ஏன் இந்த நேரத்துல இந்த வசனத்தை நான் சொல்லி காட்டுறேன்னு சொன்னா, எப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதராக இருந்திருந்தால், எப்படி அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய ஒரு மனிதராக இருந்திருந்தால், இந்த சோதனையில அல்லாஹ் பின்னாடி சொல்லி காட்டுறா என்ன சோதனை, இந்த சோதனையில ரெண்டு பேருமே எப்படி நடந்துக்கிட்டான்னு தெரியும். அல்லாஹ் பேசுறான் தொடர்ச்சியா. ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அது ஹுபுக ஃபன்துர் மாதா தரா கால யா அபதி ஃபஅல் மா துமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து வளர்றாங்க. வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய தருணத்துல அவர் உழைக்கும் பருவத்தை அடையக்கூடிய நேரத்துல இப்ராஹிம் நபி என்ன செய்றாங்க, இஸ்மாயிலை போய் பார்க்கறாங்க. பார்க்கும்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, என் அருமை மகனே, யா புனைய, என் அருமை மகனே அப்படின்னு அழைச்சிட்டு, நான் உன்னை அறுப்பதாக கனவில் கண்டேன், நீ என்ன நினைக்கிறாய்? இது அல்லாஹ்வுடைய ஆர்டர், இது அல்லாஹ்வுடைய கட்டளை, நீ என்ன கருதுகிறாய், என்ன நினைக்கிறாய் என்பதை யோசித்துக்கொள். இது ஏன்னா உயிர் போக வேண்டிய விஷயம். அல்லாஹ் ஆர்டரா போட்டுட்டான், வேற வழியே இல்லை. அல்லாஹ் சொல்லிட்டான்னு சொன்னா அதை செஞ்சு ஆகணும். என்ன நீ கருதுகிறாய், யோசித்துக்கொள் என்று கூறினார். உடனே உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அங்கதான் அங்க ஹைலைட்டே இருக்குது. எப்படி வளர்த்திருந்தால் இந்த வார்த்தையை அவங்க சொல்லியிருப்பாங்க பாருங்க. என் தந்தையே, அல்லாஹ் உங்களுக்கு என்ன ஏவினானோ அதை நீங்கள் செய்யுங்கள், தாராளமா செய்யுங்க. என் உயிர் தானே போகுது, அல்லாஹ்க்காக தானே எடுக்க போறீங்க, தாராளமா எடுத்துக்கங்க சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் பொறுமையாளர்களில் உள்ளவனாக என்னை நீங்கள் காண்பீர்கள் என்று அவர் கூறினார். என்னுடைய தொண்டையில நீங்க கத்தியை வைக்கும் பொழுது, என்னை அறுக்கக்கூடிய நேரத்தில், என் உயிரை எடுக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் நாடினால் என்னை நீங்கள் பொறுமையாளராக நீங்கள் காண்பீர்கள் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த பதிலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். நடக்குதுங்க, ரெண்டு பேருமே கட்டுப்பட்டுறாங்க. இவங்க அறுக்கிறதுக்கு ரெடி, அவங்க தன்னுடைய உயிரை கொடுப்பதற்கும் தயார். அவர் அவர்கள் இருவரும் கட்டுப்பட்டு அவரை இப்ராஹிம் முகம் குப்புற கிடத்திய போது அல்லாஹ் அப்பதான் சொல்றான், இப்ராஹிமே, யா இப்ராஹிம், இப்ராஹிமே, நீங்கள் கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள், நீங்க ஜெயிச்சிட்டீங்க என்று சொல்லி அவரை அழைத்தோம். இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நாம் கூலி வழங்குவோம். அறுக்க வேணாம்னு நல்லா சொல்லிட்டான், அறுக்க வேண்டாம், அப்படி செய்யக்கூடாது, வேண்டாம் விட்டுருங்க சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்றான், இன்ன ஹாதா லஹுவல் பலாவுல் முபீன், இதுவே பகிரங்க சோதனையாகும். இதுதான் மிக பகிரங்கமான ஒரு சோதனை. எத்தனையோ சோதனை உங்களுக்கு நாம வச்சோம், ஏராளமான சோதனை வச்சோம். ஆனா இந்த சோதனை இருக்கா இல்லையா, இதுதான் மகத்தான சோதனை அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறேன். ஏன்? ரொம்ப காலம் கழிச்சு கிடைத்த குழந்தை, ரொம்ப காலம், பல ஆண்டுகள் பல வருடங்கள் கழித்து கிடைத்த அந்த குழந்தையை அல்லாஹ் என்ன செய்யறான், எனக்காக நீங்க அறுக்க வேண்டும் என்று சொல்கிறான். அதற்கும் அவர்கள் தயாராகிறார்கள். இஸ்மாயில் அவர்கள் என்ன செய்யறாங்க, தன்னுடைய உயிரை கொடுப்பதற்கும் தயாராகிறாங்கன்னு சொன்னா, இப்படி நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்த்திருக்கிறோமா? நம்முடைய பிள்ளைகளிடத்துல இது மாதிரியான ஒரு மார்க்க கட்டளையை சொல்லக்கூடிய நேரத்துல அவன் பின்பற்றுறானா? தொழுவுப்பா, நோன்பு வைப்பா, பள்ளிவாசலுக்கு போப்பா, நன்மையான காரியங்களை ஈடுபடுப்பா அப்படின்னு சொன்னா என்ன செய்யறான், எனக்கு நேரம் இல்லை, எனக்கு எவ்வளவு கமிட்மெண்ட் இருக்கு, குர்ஆன் எடுத்து ஒரு பக்கம் ஓதுப்பான்னு சொன்னா கூட என்ன செய்ய மாட்டேங்கிறான், ஓத மாட்டேங்கான்னு சொன்னா உயிர் உயிரை எடுக்கிறாங்க, உன் உயிரை நான் எடுக்க போறேன் அப்படிங்கிறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, அதுக்கு தயாராகிறாங்கன்னா வளர்ப்பை பார்த்தீங்களா, அடித்தளத்திலேயே இப்ராஹிம் துவா செஞ்சாங்க. எப்படி? யா அல்லாஹ் எனக்கு நீ தா நல்ல குழந்தையா தா அல்லாஹ், உனக்கு இறைய உன்னை பயப்படக்கூடிய குழந்தையா தா, உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய குழந்தையா தான்னு கேட்டாங்களா இல்லையா? இப்படி நாம வளர்க்கணும். நம்முடைய வளர்ப்பெல்லாம் எப்படி இருக்கு நினைக்கிறிய? நம்ம வளர்ப்பு எப்படி இருக்கு? எத்தனை தந்தைமார்கள் வந்து நம்ம இடத்துல வந்து சொல்றாங்க, கேட்க மாட்டிருக்கிறான், தோளுக்கு மேல வந்துட்டான்னு சொன்னா நம்மளே ஒரு கட்டத்துல எதிர்த்து பேசுறான். தந்தை என்ன செய்யறான், உங்க ரூட்டை பார்த்துட்டு போங்க அப்படிங்கிறான். அம்மா கிட்ட சொல்றான், அம்மா வாப்பா நம்ம ரூட்ல வராரு, கொஞ்சம் பார்த்து நடந்துக்க சொல்லுங்க அப்படிங்கிறான். இன்னைக்கு அப்படி ஆகி போயிருக்கு. அப்போ இன்னைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தன்னுடைய பிள்ளையை வளர்த்தார்களோ அது மாதிரி நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு இளைஞர்களுடைய நிலை என்ன செய்யறது, ரொம்ப மோசமான ஒரு நிலையில போயிட்டு இருக்குது. குறிப்பாக நம்ம ஊரும் கிடையாது, எல்லா ஊர்கள்லயுமே இன்னைக்கு போதை என்பது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. இந்த சாம்ராஜ்யத்தை எப்படி தெரியுமா அழைக்கிறாங்க? ஒவ்வொரு சாம்ராஜ்யத்தையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு பேரை வச்சு அழைப்பாங்க. நாம் வாழக்கூடிய இந்த சாம்ராஜ்யத்தை எப்படி அழைக்கிறாங்கன்னு சொன்னா போதை சாம்ராஜ்யம் அழைக்கிறாங்க. போதை சாம்ராஜ்யம். அந்த அளவுக்கு ஆண்களும் பெண்களும் போதையில இன்னைக்கு தள்ளாடி கொண்டு தம்முடைய வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கிறார்கள்.
எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது. உங்க புள்ள நல்ல தொழுவா நீங்க நினைப்பிய, உங்க புள்ள ஹாஃபில் நீங்க நினைப்பிய, ஆனா அவன் கையில கொக்கைன் இருக்கும், அவன் கையில கஞ்சா இருக்கும், அவன் போதைக்கு அடிமையாகி ஒரு நேரத்தை வந்து நின்றுவான். அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். கண்ணும் கருத்துமாக வளர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளை ஒழுக்க சீலர்களாக, மாண்பு மிக்கவர்களாக, அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய மக்களாக நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அப்படி வளர்க்கக்கூடிய அந்த ஒரு ஒரு ஆற்றலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தர வேண்டும். நாளை மறுமையில குடும்ப சகிதமாக சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.